அந்தகாசுரனின் அகந்தை சிவனின் கோபம். அந்தகாசுரன் சிவனின் வியர்வையிலிருந்து பிறந்து சிவன் மட்டும்தான் தன்னை கொல்ல முடியும் என்ற வரத்தை பெற்றான். வரத்தை பெற்றவுடன் அகந்தை மிக்கவன் ஆனான். தேவலோகத்தை கைப்பற்றி உலகத்தை ஆள முயன்றான். இறுதியாக கைலாயத்திற்கே போருக்குத் திரண்டான். நீ சிவனின் கோபத்தை அழைக்கிறாய், உன் முடிவு நெருங்கிவிட்டது என்று பார்வதி தேவி எச்சரித்தாலும் அந்தகாசுரன் சிரித்துக் கொண்டே தாக்கினார். சிவனின் யுத்தம், காளியின் கோபம். சிவபெருமான் தனது திரிசூலத்தால் அந்தகாசுரனை குத்தினார். ஆனால் இரத்தம் விழுந்த இடங்களில் புதிய அசுரர்கள் தோன்றினர். போர்க்களம் மிரண்டது. இதைக் கண்ட சிவன் காளி தேவியை அழைத்தார். காளி உருவெடுத்து அவனின் இரத்தத்தை குடிக்கத் தொடங்கினார். சிவன் திரிசூலில் அவனை தூக்கினார். இறுதியாக அந்தகாசுரன் உணர்ந்து ஓம் நம சிவாய என்று சிவனிடம் சரணடைந்தான். சிவன் அவனுக்கு முக்தி அளித்து உலகத்தை மீண்டும் சமநிலைப்படுத்தினார். ஹர ஹர மகாதேவா.